என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
கைஸ் கைஸ் திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் கூட எனக்கு இவ்வளோ சீக்கிரமாக மனப்பாடம் ஆகுமா தெரியல. ஆனால் நம்ம அண்ணன் சொன்ன அந்த ஒரு குறள் வந்து மயில அப்படியே நிற்கிது. அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவை எல்லாம் திமுக உதற்றே உலகு. எப்படி சிங்கிள் டேக்ல கரெக்டாக சொன்னேன்னா? ஸோ வந்து இதுக்கு முன்னாடி வேற ஒரு இன்ட்ரோவாக இதுக்கு பேசலாம் அப்படின்னு நினச்சேன். எப்போ அண்ணன் வந்து குறள் சொன்னாரு அப்படியே முடிச்சுட்டு இதுதான் அப்படின்ட்டு. ஸோ கைஸ், எவெல்லாம் வந்து இதோ கட்சி தொடங்க மாட்டாரு, அப்படியே தொடங்கினாலும் யாரா சேர போகிறோம், அப்படியே சேரனாலும் எத்தனை நாளைக்குடா அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் ஸோ வந்து மூணாவது ஆண்டு கால் எடுத்து வச்சிருக்கு டிவிகே. ஸோ வந்து இது ஒரு மாதிரி சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இந்த வீடியோ நான் பார்க்குறேன். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்படி இருக்கிற இந்த நிலைமையில, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா,
யாரு அந்த ஆபாசமா வச்சுட்டு இருப்பானே அந்த பைத்தியக்காரனா?
இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, ஐயோ இவங்க ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயையும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது.
ஐயோ, எங்களுக்கும் அப்படித்தானே தோணுது.
அப்படிதான் எனக்கு தோணுது. அதனால பொறுங்க பாஸ், வருவாங்க, முறையா வருவாங்க.
அவ்வளவுதான், எல்லா விஜயும் வந்துட்டா முடிஞ்சு போச்சு.
ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடியை கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும்
எஸ், போலங்கண்ணா. எத்தனை மகளிர் பாருங்க கைஸ்.
பூத்து பூத்தா காலையிலேயே வந்து நிப்பாங்க பாருங்க. அன்னைக்கு தெரியும் பாருங்க
அன்னைக்குதான் ரியல் எலெக்ஷனு.
ஏண்டா இந்த விஜய கூப்பிட்டோம்னு.
ஐயோ கைஸ், பொழந்து விட்டாரு கைஸ்.
இந்த நிலைமையில
கைஸ் கைஸ் குரல் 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 வீடியோ
இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு?
போடுங்க போடுங்க போடுங்க.
ஒரு கற்பனையா, அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
தில்லு முள்ளு இவையெல்லாம் வேர்டு. இப்போ மட்டும் திருவள்ளுவர் லைவ்ல இருந்திருந்தாருன்னா இதுக்கு அப்ரூவல் கொடுத்து எல்லா புக்லயும் இதை வந்து போடுங்கடான்னு சொல்லி இருந்திருப்பாரு.
ஒரு கற்பனையா,
ஐயோ ஐயோ, அது ஒன்ஸ் மோர் வேற. ஐயோ, அவ்வளவு வெறி கைஸ் டிவி கேக்கு.
அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
முடிஞ்சு போச்சு. இந்த ஒரு குறள் போதும் கைஸ்.
பவளவிழா பாப்பாக்கு வேற என்ன தெரியும்?
இது இன்னும் ஓயலையா?
இன்னும் ஓயலையா பவள பாப்பா?
பழைய டப்பாவை உருட்டதானே தெரியும். அதுக்காக நாம அவங்க பண்ற தப்பெல்லாம் சொல்லாம வெளியே சொல்லாம இருக்க முடியுமா? சொல்லுவோம், சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளை தவிர யார் அவங்கள ஏத்து நின்று கேள்வி கேட்கறது?
அடிச்சுக்கிட்டே இருப்போம் உங்களை.
யாருக்கு அந்த தில்லு இருக்குது?
ம்
மக்களோட மக்களோட ஒரே பிரதிநிதி நாம மட்டும்தான்.
எஸ்.
இந்த டப்பா இன்ஜின், ஓட்டை இன்ஜின், எவ்வளோ இன்ஜின் வந்தாலும் டாப் இன்ஜின்
எங்க இருந்தா இந்த மாதிரி வார்த்தைலாம் கண்டுபிடிக்கிறாரோ? நம்ம டிவிக்கே தான் ஆல்வேஸ்.
நம்ம டிவிக்கே தான்ன்றது மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால நம்மள நம்மளுடைய தோழர்கள் அதை மனசுல நல்லா ஏத்திக்கிட்டு இன்னும் இன்னும் ஷார்ப்பா ஒர்க் பண்ணுங்க.
ஆமா கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா.
தல தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
டேய் டேய் அநியாயம் பண்றீங்களாடா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
தளபதி தளபதி வாழ்க,
பா கடைசியா அந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் இப்பதான் இவர் ஏதோ ஜஸ்ட் ஒரு ஸ்மால் மூமெண்ட் போடுறாரு. அதுவே நமக்கு ஒரு மாதிரி பாக்குறதுக்கே ஒரு மாதிரி நல்லா இருக்கு பாருங்க.
கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
ஐயோ ஜாலியா இருக்கு கைஸ். என்ன இவன் மூஞ்சி போட்டாதான் கொஞ்சம் மன உளைச்சலா இருக்கு. ஐயோ கடவுளே,
நைன்டீன் செவன்டி செவனில் ஜூன் மாதம் நினைக்கிறேன், ஜூன் மாதத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரேடியோவில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார். அதில் பேசும்போது சொன்னாங்க, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு எண்ணி எண்ணி கண்ணீர் வடித்தேன்.
என்ன பண்றது?
அன்னைக்கு அந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பிச்ச இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னார். அதே மாதிரி பதினேழுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தமிழ்நாட்டோடைய நிலைமையை பற்றி யோசிச்சு பார்த்த நம்ம தமிழக மக்கள், காமராஜர் அவர்கள் இருந்த இடத்தில், அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில், எம்ஜிஆர் அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சுன்னு
இப்ப தொடங்க போறது டிவிக்கே தான். கரெக்டா கரெக்டா சொல்றாரு
தமிழக மக்கள் கண்ணீர் வடிச்சாங்க. இன்னைக்கு இந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பிச்ச இயக்கம் தான் தமிழக.
டிவி.
ஏய் அண்ணையே பாக்குற மாதிரி இருக்கேன். ஐயோ வெறுவாடே வெக்க வெக்கமா வருது. கைஸ் நல்லா இருக்கு கைஸ், நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. ரிப்பீட் மூட்ல பார்க்கலாம் போலயே.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அதே தகர டப்பாவை எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
இல்ல தகர டப்பா உருட்டுறதுக்கு அவனுக்கு என்ன மூஞ்சே இல்லையா? அதை விட மோசமானவனுங்க அவன்.
காமராஜர் அவர்களையும் விட்டு வைக்கல. அவருக்கு இலக்கியம்னா என்ன தெரியும்? அவர் மாபெரும் புலவர், அந்த புலவர் இந்த புலவர்னு அவரை பற்றியும் கிண்டலும் கேலியுமா. அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி யார் எதிர்த்து நின்னாலும் அவங்கள கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. ஸோ இப்படி நம்ம அவங்க பண்ணுற தப்பெல்லாம் நம்ம எடுத்து சொன்னால், அவங்க பண்ணுற அட்ராசிட்டியை பற்றி நம்ம எடுத்து சொன்னால், அவங்க பண்ணுற அந்த ஊழலை பற்றி தான் நம்ம எடுத்து சொன்னோம்.
கொந்தளிக்க மட்டுமா செய்யறானுங்க.
முக்கியமாக நாம் அதை எடுத்து சொன்னால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அதே தகர டப்பாவை எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அதே தகர டப்பாவை எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஐயோ கடவுளே. அதாவது கலாய்க்கிறதுல அண்ணன் தான்டா ஃபர்ஸ்ட் பிளேஸ்.
தமிழக வெற்றி கழகத்துல இத்தனை பெண்கள் இவ்வளவு பேரு தைரியமா இன்னைக்கு வந்து பேசுறாங்க, தைரியமா தன்னை ஒரு கட்சியில இணைச்சுக்கிறாங்க, அரசியல்ல ஆர்வம் காட்டுறாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் தான், பெண்கள் நாங்க சேர்ந்த கட்சி எப்படி, அக்கட்சி தலைவர் அப்படி, அக்கட்சியும் அக்கட்சி தலைவரும் பெண்களுக்கு கொடுக்கிற மரியாதை அப்படி, முக்கியத்துவம் அப்படி, பாதுகாப்பு அப்படி, பங்களிப்பு அப்படி.
எக்ஸாக்ட்லி உண்மைங்க, ரொம்ப உண்மை.
இன்னைக்கு இத்தனை ஆண்கள் ஈக்குவலா உட்கார்ந்துருக்கோம், அதே சைடு திரும்பி பாருங்க, பெண்கள் ஈக்குவலா உட்கார்ந்துருக்கோம். எந்த கட்சியில
ஆண் ஆண்களே தெரியலங்க, பெண்கள் தான் ஃபுல் ஃபோக்கஸ்டு, பெண்கள் தான் அங்க இருக்காங்களே.
பாத்திருக்கீங்க இத? பெண்கள் இவ்வளவு தைரியமா பேசுறோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் பெண்களுக்கு
சீரியஸ்லி நான் நான் வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட்டுங்க. நான் வந்து ரொம்ப எல்லாருக்கிட்டேயும் அப்படியே ஜோயலாக பேசுகிற பொண்ணும் கிடையாது. ரோட்டில் யாராவது பார்த்தா பேசுகிற பொண்ணுலாம் கிடையாது. தெரிஞ்சவங்கன்னா பேசுவேன், மற்றபடி வந்து சா எடுத்த உடனே அப்படி பேசுகிற பொண்ணு கிடையாது. பட் நான் இந்த அளவுக்கு நான் நல்லா பேசுறதுக்கு ஒரே காரணம் டிவிகே தான்.
கொடுக்கிற முக்கியத்துவம், அப்படிப்பட்ட பங்களிப்பு அது.
அதாவது இந்த துண்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த ஒரு பவர் வரும் பாருங்க பேசுறதுக்கு. அது எனக்கு தெரியல, மற்ற வீடியோலலாம் நோட் பண்ணிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. இந்த துண்டு போட்டு பேசும்போது மட்டும் எதை எதை பற்றியுமே எனக்கு வந்து கவலை இல்லாமல் என்ன பேசுகிறோமோ அப்படியே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நான் பேசிடுவேன்.
தமிழக வெற்றி
யார் எதிர்த்து நின்னாலும் அவங்கள கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. அப்போல்லாம் நம்ம எடுத்து சொன்னால், அவங்க பண்ணுற அட்ராசிட்டியை பற்றி நம்ம எடுத்து சொன்னால், அவங்க பண்ணுற அந்த ஊழலை பற்றி தான் நம்ம எடுத்து சொன்னோம்.
அதுவும் நம்ம எடுத்து சொன்னாதான் கைஸ்.
முக்கியமாக நாம் அதை எடுத்து சொன்னால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அதே தகர டப்பாவை எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஐயோ எனக்கு எலிய பார்த்தாலே டிஎம்கே தான் கைஸ் ஞாபகம் வருது.
பவளவிழா பாப்பாவுக்கு வேற என்ன தெரியும்?
முடிச்சு.
விட்டாங்க போங்க.
பழைய டப்பாவை உருட்டதானே தெரியும்.
எங்க வீட்டுல கூட பழைய பெயிண்ட் டப்பாலாம் இருக்கு, அதை எடுத்துட்டு போங்க.
அதுக்காக நாம அவங்க பண்ற தப்பெல்லாம் சொல்லாம வெளியே சொல்லாம இருக்க முடியுமா? சொல்லுவோம், சொல்லிக்கிட்டே இருப்போம், நம்மளை தவிர யார் அவங்கள ஏத்து நின்று கேள்வி கேட்கறது?
அடிச்சுக்கிட்டே இருப்போம்.
யாருக்கு அந்த தில்லு இருக்குது?
எக்ஸாக்ட்லி.
பளபளப்பு ஜொலி ஜொலிப்பா ஜொலி ஜொலிப்பை பார்த்தா பல்லிழிப்பவங்க, இப்படியெல்லாம்
இவர் என்ன சொக்கத்தங்கம் ஜுவல்லரி மாதிரி சொல்றாரு.
கிண்டலும் கேலியுமா. இது எல்லாம் மக்கள் ஒரு மாதிரி சைலண்ட்டாக வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணாங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த அரசியலில் பழந்துன்னு கொட்டை போட்ட அனுபவசாலிங்க இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே அந்த கோட்டை கோட்டைன்றது ஒரு பகல் கனவாகவே மாறிடுச்சுன்னா பார்த்துங்க.
ஐயோ
செவன்டி செவன் மாதிரியே இப்போவும் அந்த அறுத பழைய தேஞ்சி போன துருபுடிச்சு போன நஞ்சு போன அதே அந்த பழைய வெப்பனையும் இப்போவும் கையில் எடுக்கிறாங்க.
ஐயோ கடவுளே.
அதனால் my dear gentleman, டெக்னாலஜிலாம் வளர்ந்து வேற எங்கேயோ போயிட்டுருக்கு. அட்லீஸ்ட் உங்கள் டெக்னிக்கையாவது கொஞ்சம் பா மாற்றுங்க பாஸ்.
ஏ எல்லாம் வந்துருச்சுங்க. ஆ அதெல்லாம் மாத்துங்க.
ஒவ்வொரு ஊர் ஊராக தெரு தெருவாக வீடு வீடாக போய் நீங்கள் அந்த கருத்து கணிப்பு எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் டிவிக்கு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்படி சப்போஸ் உங்களுக்கு அது ஷாக்கிங்காக இருந்துச்சுன்னா ரப்பர் வச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து எடுத்து பாருங்க, அதே ரிசல்ட் தான் வரும்.
ஏய் சூரி காமெடி மாடு, ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன், திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுங்க. அப்பயும் டிவி கேமா.
இது என்னப்பா லாஜிக்கு, அது எப்படி எல்லார் வீட்லேயும் டிவிக்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ச சாம்பிளுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று பண்ணி பாருங்களேன்.
ஐயோ ஐயோ
நம்ம சிஎம் சார் இருக்காங்கல்ல, Stalin சார்,
எதை எதோ பங்கமா சொல்ல போறாரு கைஸ், பாப்போம் பாப்போம்.
ஒரு two years two years back இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மேடையில் பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோட கட்சி அவங்க அவங்களுடைய கட்சிக்காரங்க சில பேர் பண்ணுற அட்ராசிட்டி, சில ஒரு சில மந்திரிகள் பண்ணுற சில அட்ராட்டி அட்ராசிட்டிஸ்லாம் பார்த்து ராத்திரியில் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு
அது அவ்வாங்க. இப்ப டிவிக்கே வந்ததுல இருந்து இப்ப அவர் தூங்கிட்டே இருப்பாருன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஒரு டூ இயர்ஸ் பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ கூட இருக்குது. அப்படி இருக்கிற அவரு என்னைக்காவது ஒரு நாள் அசந்து தூங்குவார்ல,
ம் ஏதோ சொல்ல போறாரு, ஏதோ சொல்ல போறாரு.
அப்ப அவர்கிட்ட போய் சார் சார்
ஐயோ நீங்க வெறும் தாசா இல்ல, லாட்ஸ் தாசா சார்.
எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க
முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு.
அப்படின்னு கேட்டு பாருங்க.
ம்
விசில் சின்னத்துக்கு தான்.
முடிஞ்சு போச்சு.
தூக்கத்துல தூக்கத்துல இப்படி டப்புன்னு எழுப்பி கேட்டா டப்புன்னு உண்மையை போட்டு உடைச்சிருவாங்க.
எங்க இருந்து ஏன் இப்படிலாம் எடுக்கிறீங்க?
அதுக்கு சொன்ன அப்படி இருக்கிற இந்த நிலைமையில டிவிக்கே வந்து சிட்டியில தான் இருக்குது, டவுன்ல தான் இருக்குது, வில்லேஜ் சைட்லலாம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி சில டெஸ்ட் எல்லாம் பண்ணி பாருங்க, தெரியும்.
அதுதாங்க நிஜம். உங்களுக்கே புரிஞ்சிடும். கடைசியா கேட்டீங்களா, ஐயோ நான் விட்டுருக்கடா கதற போறாருன்னா. ஐயோமா கடவுளே, சிரிச்சு சிரிச்சு வயிறு மட்டும் இல்லை த்ரோட்டுமே போயிடுச்சு எனக்கு, அப்படிதான் இருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.